கடலுக்கு அடியில் ஏற்பட்ட மாற்றம். இதனால் பசிபிக் தட்டில் திடீர் விரிசல் ஏற்பட்டுள்ளது. பசிபிக் தட்டு பெரும்பாலும் ring of fire, அதாவது நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படும் ஒரு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த வளையம் பசிபிக் பெருங்கடலை சுற்றி அமைந்துள்ளது மற்றும் உலகின் பெரும்பாலான பூகம்பங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகள் இங்குதான் நிகழ்கின்றன. குறிப்பாக பசிபிக் தட்டு மற்ற தட்டுகளுடன் மோதுவதால் தீவிர புவியியல் செயல்பாடு ஏற்படுகிறது. சமீபத்திய ஆண்டுகளில் ஜப்பான், பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா, நியூசிலாந்து மற்றும் பசிபிக் தீவுகள் போன்ற பசிபிக் தட்டின் எல்லையில் அமைந்துள்ள நாடுகளில் பூகம்பங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. சில விஞ்ஞானிகள் இது பசிபிக் தட்டுக்குள் ஒரு புதிய பிளவு உருவாகியிருப்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம் என்று கருதுகின்றார்கள். அதாவது இந்த பசிபிக் tectonic தட்டு இப்போது விரிவடைவதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். டொராண்டோ பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் இதனை கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த பசிபிக் தட்டு அமைந்துள்ள கடலில் ஏற்பட்டுள்ள விரிசல்கள் மூலமாகவே இதனை அவர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். இதனால் கடலுக்கு அடியில் பல நூறு கிலோமீட்டர் நீளமும் பல ஆயிரம் கிலோமீட்டர் ஆழத்திலும் பல விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். குறிப்பாக ஜப்பான் மற்றும் நியூசிலாந்து இடையே உள்ள கடல் பகுதியில் நில அதிர்வு செயல்பாடுகள் அதிகரித்திருப்பது கவலையை அளிக்கிறது. ஒருவேளை இந்த பசிபிக் தட்டு பிளவுபட்டால் அதன் விளைவுகள் உலகளாவிய அளவில் ஆபத்தை ஏற்படுத்தும் என்று கூறுகிறார்கள்.